நம்மளோட காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அன்றைய நாள் முழுவதும் நல்ல எனர்ஜெட்டிக்காக இருக்கலாம். கொஞ்சம் உணவு முறையை மாற்றுங்க. ஒன்ஸ் நீங்கள் மாற்றுனீங்கன்னா நம்ம உடம்புல மிகப்பெரிய மாற்றம் இருக்குங்க. தேவையில்லாத கொழுப்புக்கள் எல்லாம் போயிடும். கொலஸ்ட்ரால், HDL நல்ல கொழுப்பு அதிகமாகும். ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம உடம்பே பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் பாடி, உடம்பு குறையிறதுக்கு உண்டான சூழ்நிலையை சிறப்பாக ஏற்படுத்தும். உடலில் உள்ள ராஜ உறுப்புகள் அத்தனையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ரொம்ப நலமாக இருக்கலாம். அதுதான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. என்ன உணவு காலையில் சாப்பிட்லாம் அப்படின்னா, ஜஸ்ட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்குங்க. அந்த நாள் முழுவதும் நமக்கு பார்த்திங்கன்னா நம்ம பிரெயின் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். ஏன்னா நல்ல ப்ரோட்டீன் நம்ம சாப்பிட்ருக்கோம். காலையில் ஃபஸ்ட் இன்டேக் நல்ல ப்ரோட்டீன் எடுத்திருக்கோம். அதனால் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. நிறைய பேரோட கேள்வி என்னவாக இருக்குன்னாங்க, காலையில் நான் பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிட்றது, எது பெஸ்ட்டு ஃபுட் அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அதுதான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது பிரேக்ஃபாஸ்ட் அவசியம் சாப்பிட்ணும். ஃபஸ்ட்டு அந்த பாயிண்ட் வச்சுக்கோங்க. பேர்லேயே இருக்குது பாருங்கள், பிரேக்ஃபாஸ்ட். அதனால் காலை உணவு ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுறீங்கன்னா, உடம்பு நான் குண்டாக இருக்கேன், 5 இட்லி சாப்பிட்ற இடத்துல நான் 1 இட்லி சாப்பிட்றேன், இல்லை காலையில் நான் சாப்பிடாம டைரெக்டாக மத்தியானம் சாப்பிட்றேன் அப்படின்னு நீங்கள் செயல்பட்டால் நம்ம இந்த ஜென்மத்தில் உடம்பு குறைக்க முடியாதுங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி கார்போஹைட்ரேட்ஸ் நிறைய எடுக்க வேணாம். இப்போல்லாம் காலையில் என்ன உணவுன்னு கேட்டிங்கன்னா இட்லி, தோசை, வடை, பொங்கல், பூரி இதுதான் சாப்பிட்றீங்க. மீறினா மசால் தோசை, ஆனியன் தோசை, ஊத்தாப்பம். ஸோ இது வந்து நல்ல உணவு கிடையாது. காலையில் உங்களுக்கு கார்போஹைட்ரேட்ஸ் நிறைய உணவை தயவு செய்து சாப்பிடாதீங்க. கொஞ்சம் உணவு முறையை மாற்றுங்க. ஒன்ஸ் நீங்கள் மாற்றுனீங்கன்னா நம்மளோட உடலில் உள்ள அனைத்து செல்கள், நம்ம ராஜ உறுப்புக்கள் ரொம்ப சிறப்பாக சூப்பராக எக்ஸிக்யூட் பண்ணிச்சுன்னு வச்சிங்களேன், நம்ம ரொம்ப நலமாக இருக்கலாம். அதுதான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. என்ன உணவு காலையில் சாப்பிட்லாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் சாப்பிட வேண்டியது காலையில் எந்திரிச்ச உடனே ஏர்லி மார்னிங் ப்ரஷ் பண்ணிவிட்டு எண்ணெய், ஒன்றா நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய், இல்லைன்னா பசு நெய் உங்களுக்கு கிடைச்சதுன்னா அதை நல்லா உருக்கி ஆறினோடனே அது ஒரு ஸ்பூன் குடிக்கலாம். ஏதாவது ஒரு எண்ணெயை காலையில் நீங்கள் குடிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து ஹாட் வாட்டர் ஒரு 2 டம்ளர் 3 டம்ளர் சிறப்பாக குடிச்சிருங்க. உடனே உங்கள் கேள்விகள்லாம் வரும், ஐயோ இது வந்து கொழுப்பாயிடுமே, எனக்கு சுகர் இருக்குது, எனக்கு டயபெட்டிக்ஸ் இருக்குது, எனக்கு வந்து கிட்னியில் ப்ராப்ளம் இருக்குது. எதுவுமே ஆகாதுங்க. நீங்கள் நான் சொல்கிற ஃபுட்டை ஜஸ்ட் ஒரு 45 டேஸ் செயல்படுத்தி பாருங்கள். எந்த எனர்ஜெட்டிக்காக இருக்கீங்கிறத நீங்களே எனக்கு சொல்லலாம். ஸோ காலையில் இந்த எண்ணெய், நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் அல்லது நெய் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா டைஜஷனுக்கு அந்த அளவுக்கு உடம்பு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைஜஷன் இஷ்யூவை 100% கிளியர் பண்ணோம். நம்ம உடலில் உள்ள அனைத்து உறுப்புக்கள், ராஜ உறுப்புக்களை ரொம்ப ஆக்டிவாக பாசிட்டிவாக வச்சுக்கும். ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா, நட்ஸ். ஏன்னா இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்டில் பார்த்திங்கன்னா நல்ல கொழுப்பு இல்லை, கம்மியாக இருக்குது. ஏன்னா நீங்கள் சாப்பிட்றதெல்லாம் கார்போஹைட்ரேட்ஸ், புரியுதுங்களா? அதனால் நல்ல கொழுப்புக்கள் இல்லை, HDL இல்லை, ஹை டென்சிட்டி லிப்போ புரோட்டீன் அளவு பார்த்திங்கன்னா ரொம்ப உங்களுக்கு கம்மியாக இருக்குது. அதனால் நம்ம ஒரு டென்சிட்டியாக, ஒரு ஹியூமினிட்டியாக, ஒரு ஹியூமினி சிஸ்டம் நல்லா சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா முதல் நாள் நைட்டு ஜஸ்ட் ஒரு 3 முந்திரி, ஒரு 4 பாதாம், ஒரு பிஸ்தா 2, கருப்பு திராட்சை ஒரு 10 எல்லாம் ஊற வச்சுருங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருங்க. அப்புறம் விதைகள் பார்த்திங்கன்னா ஃப்ளெக்ஸி சீடு கிடைக்கும், பூசணி சீடு கிடைக்கும், வாட்டர்மெலன் சீடு கிடைக்கும், வெள்ளரிக்காய் சீடு கிடைக்கும். என்ன சீடு கிடைக்குதோ ஒரு 4 சீடு விதைகள் நீங்கள் வாங்கிக்கிங்க. எல்லாத்தையுமே நல்லா வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஊற வச்சுருங்க. காலையில் எந்திரிச்சோன்னா அந்த ஆயில் ப்ராசஸ் முடிச்சதுக்கப்புறமா நல்லா மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு ஜஸ்ட் சாப்பிட்ருங்க. இப்போ நான் சொன்னது வந்து ஒருத்தர் சாப்பிட்லாம். ஜஸ்ட்டு நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்குங்க. அந்த நாள் முழுவதும் நமக்கு பார்த்திங்கன்னா நம்ம பிரெயின் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். ஏன்னா நல்ல ப்ரோட்டீன் நம்ம சாப்பிட்ருக்கோம். காலையில் ஃபஸ்ட் இன்டேக் நல்ல ப்ரோட்டீன் எடுத்திருக்கோம். அதனால் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ இதுக்கு அப்புறம் என்ன சாப்பிட்லான்னீங்கன்னா பயிறு வகைகள், நிறைய பயிறு வகைகள் இருக்குது. அண்ணாச்சி கடைக்கு போங்க, இல்லை ப்ரொவிஷனல் ஷாப்புக்கு போங்க. பயிறு வகைகள் பார்த்திங்கன்னா ஒரு 7-8 பயிறு வகைகள் இருக்கும். எல்லாமே ஒரு அரை அரை கிலோ ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா பாசிப்பயிறு இருக்குது, வெள்ளை சுண்டல் இருக்குது, கருப்பு சுண்டல் இருக்குது, மொச்சை இருக்குது, கிட்னி பீன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பருப்பு வகைகள் இருக்குது, தானிய வகைகள் இருக்குது. எல்லாமே வாங்கிட்டு வந்துடுங்க. காலையில் நேரத்தில் 100 கிராம் நம்ம சாப்பிட்லாம். அந்த 100 கிராம் எப்படின்னா முத நாளே ஊற வச்சுருங்க. காலையில் பாயில் பண்ணிவிடுங்க. பாயில் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் பாயில் பண்ணிவிட்டு உப்பு போட்டு பாயில் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனியன் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணலாம், பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணலாம். ஒரு சாலட் மாதிரி மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. டெய்லி அதே மாதிரி சாப்பிட்டா கொஞ்சம் போர் அடிக்கும். கொஞ்சம் அதில் வெள்ளரி பிஞ்சு போடுறது, இப்போ மாம்பழ சீசன் இருக்கலாம், மாங்காய் துண்டு போடுறது, இந்த மாதிரி கொஞ்சம் கிரேவி மாதிரி பண்ணி கூட காலையில் நேரத்தில் அந்த நட்ஸு சாப்பிட்டதுக்கப்புறமா நீங்கள் இதை சாப்பிடுங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு 100 கிராம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்குங்க. நல்ல ஒரு இம்யூனி சிஸ்டம் கொடுக்கும். நம்மளோட எல்லா ஃபங்க்ஷனும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அற்புதமாக செயல்படுத்தி பாருங்கள். ஸோ இது வந்து நான் சொல்கிற உணவு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, இல்லை சார் எனக்கு தானிய வகைகள் நான் சாப்பிட்டு பார்த்தேன், எனக்கு சரியாக ஜீரணமாகலை அப்படின்னு சொல்கிறீங்க. காரணம் என்னென்னா, ஏன் ஜீரணமாகலைன்னா நீங்கள் இதை சாப்பிட்டுட்டு சரியான ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதில்ல. ரெண்டாவது, நைட் எப்போவுமே 7 மணிக்கு மேலே சாப்பிட்றீங்க. அது இல்லாமல் சாப்பிட்ற அளவுக்கு எந்த வேலையுமே செய்கிறதில்ல. அதே மாதிரி கார்போஹைட்ரேட் ஐட்டம் மத்தியானம் நைட்டு நிறைய எடுத்துக்கிறீங்க. அதே மாதிரி டீ காஃபி நிறையா சாப்பிட்றீங்க. டீ காஃபி சாப்பிடும்போது ஒயிட் சுகர் நிறைய ஆட் பண்ணிக்கிறீங்க. அடுத்தது உங்களுக்கு குடிப்பழக்கம் இருக்குது. ஸோ இந்த ஏழும் இல்லைன்னா தான் நீங்கள் சாப்பிட்ற அந்த பயிறு வகைகள் நமக்கு நல்ல ஹெல்த்தியை கொடுக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. அதனால் இந்த டீ காஃபி சாப்பிட்றது, இந்த குடிப்பழக்கம், ஒரு சின்ன எக்ஸசைஸ் பண்ணுங்கள், சின்ன ஒரு வாக்கிங் போயிட்டு வாங்க. இல்லை வீட்டுக்குள்ளேயே நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஒரு குத்து பாட்டு போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா டான்ஸ் ஆடுங்க, அதுவே போதும். அதுவே ஒரு நல்ல ஜாயிண்ட் எக்ஸசைஸ்க்கு அதுவே போதும். சிறப்பாக செயல்படுத்துங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா நம்மளோட காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அன்றைய நாள் முழுவதும் நல்ல எனர்ஜெட்டிக்காக இருக்கலாம். ஸோ அந்த சுண்டல் வகைகள் முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஜூஸ் எடுத்துக்கலாம். ஒரு 9 மணி 9:30 மணிக்கு ஒரு ஜூஸ் எடுத்துக்கலாம். யார் ஒரு சிலர் ஜூஸ் எடுத்துக்கூடாது, அதையும் நான் இந்த வீடியோனுடைய முடிவில் சொல்கிறேன், சிறப்பாக பாருங்கள். என்ன ஜூஸ் சாப்பிட்லான்னாங்க, ஜூஸுக்கு முன்னால் நான் ஒன்று சொல்லிடுறேங்க. நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா நிறைய இன்றைக்கி ஸ்கின் டிசீஸ் வருது, ஸ்கின் அலர்ஜி வருது, பேச்சஸ் நிறையா வருது. காரணம் என்னென்னா அந்த டைஜஷன் சரியாக ஆகாதனால நிறைய இஷ்யூஸ் வருது. நான் என்ன சொல்கிறேன், ஒரு அரை மூடி தேங்காய், பெரிய தேங்காவாக இருந்தால் கால் மூடி தேங்காய் பால், இந்த நட்ஸ் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு டம்ளர் குடிச்சிடுங்க. எப்படி பண்ணலாம், மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு காட்டன் கிளாத் வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிடுங்க. தேங்காய் பால் எதையுமே மிக்ஸ் பண்ண வேண்டியதில்லை, சிறப்பாக குடிச்சிடுங்க. ஸோ காலையில் எந்திரிச்ச உடனே நெய் அல்லது நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ குடிக்கிறீங்க. அப்புறம் ஹாட் வாட்டர் குடிக்கிறீங்க. அதுக்கப்புறம் நட்ஸ் நல்லா மிக்சியில் போட்டு நட்ஸ் பேஸ்ட் ஜூஸ் குடிக்கிறீங்க. அதுக்கப்புறமா தேங்காய் பால் குடிக்கிறீங்க. ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் நீங்கள் சிறப்பாக செயல்படுத்திட்டு வாங்க. நம்மளோட உடம்பு நம்ம சொல்கிறத கேட்கும். நம்மளோட உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் ரொம்ப நலமாக வேலை செய்யும். இதுக்கப்புறமா ஒரு 9 மணி 9:30 மணிக்கு ஒரு ஜூஸ் ஐட்டம் எடுத்துக்கோங்க. எந்த மாதிரி ஜூஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, மாதுளை ஜூஸ் எடுத்துக்கலாம். ஏபிசி ஜூஸ்னால் உங்களுக்கு தெரியும், ஆப்பிள், பீட்ரூட், கேரட். கேரட்டோட பங்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அதில் 3ல் 1 பங்கு பீட்ரூட் இருக்கணும். ஒரு ஆப்பிள் எடுத்துக்கலாம் ஒருத்தருக்கு. 3 ஜூஸ் சொல்கிறேன். இந்த 3 ஜூஸை கம்பல்சரியாக ஒரு வாரத்தில் நீங்கள் எடுத்துக்கணும். ஒன்று மாதுளை ஜூஸ் எடுத்துக்கணும், ஏபிசி ஜூஸ் எடுத்துக்கணும், திராட்சை, கருப்பு திராட்சை, கொட்டையுள்ள கருப்பு திராட்சை ஜூஸ் நல்லா போட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக குடிக்கலாம். இந்த 3மே பார்த்திங்கன்னா வாரத்துக்கு 3 நாள் கட்டாயம் சாப்பிட்ணும். மற்ற நாளில் ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கலாம், தர்பீஸ் ஜூஸ் குடிக்கலாம், முலாம்பழம், இந்த மாதிரி என்னென்ன பழங்கள் கிடைக்குதோ அந்த ஜூஸை சாப்பிடுங்க. இதுதான் உங்களோட காலை உணவாக இருக்கணும். ஜஸ்ட் நீங்கள் ஒரு 10 நாள் 15 நாள் செயல்படுத்தி பாருங்கள். உங்கள் உடலில் உள்ள மாற்றங்களை நீங்களே சொல்லலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், சார் எனக்கு சுகர் இருக்குது, டயபெட்டிக் இருக்குது, நான் என்ன செய்யலாம்? நீங்கள் அந்த ஜூஸ் ஐட்டத்தை மட்டும் விட்டுருங்க. காலையில் எண்ணெய் குடிக்கலாம், ஹாட் வாட்டர் குடிக்கலாம், நட்ஸு சாப்பிட்லாம், அதுக்கப்புறம் சுண்டல் வகைகள் நீங்கள் சாப்பிட்லாம், தேங்காய் பால் குடிக்கலாம். ஆனால் அந்த ஜூஸ் ஐட்டத்தை மட்டும் ட்ராப் பண்ணிவிட்டு வெஜிடபிள்ஸ், காயின்னு முடிகிற எந்த காய் வேணால் வாங்குங்க. சுரக்காய் இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது, பாவக்காய் இருக்குது, கோவக்காய் இருக்குது, முருங்கைக்காய் இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு காய்கள் நீங்கள் வாங்கி ஒரு மினிமம் காலையில் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா 200 கிராம்லேருந்து 250 கிராம் காய்கள் வரைக்கும் நம்ம சாப்பிட்லாம். நல்லா ஸ்டீமில் நல்லா பாயில் பண்ண வைங்க. பாயில் பண்ண வச்சு ஒரு சாலட் மாதிரி செஞ்சு அற்புதமாக சாப்பிடுங்க. ஒரு தொக்கு மாதிரி பண்ணியும் சாப்பிடுங்க. காலையில் நேரத்தில் டயபெட்டிக்ஸ் இருக்கிறவங்க நீங்கள் காய் சாலட்டை சாப்பிடுங்க, இல்லை காய் பொரியலை உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடுங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு காய் ஸோ இது போதுங்க, காலை உணவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் ஒரு சின்ன கண்டிஷன், கிட்னி இஷ்யூ இருக்கும், அதே மாதிரி டயாலிசிஸ் பண்ணிகிட்ருப்பீங்க, அவங்க இந்த ஜூஸ் ஐட்டத்தை ட்ராப் பண்ணிவிடுங்க. வெஜிடபிள்ஸை நீங்கள் இன்டேக்காக எடுத்துக்கங்க. ஸோ இதை மட்டும் நீங்கள் ஒரு 15 நாள் 20 நாள் செயல்படுத்தி பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல மிகப்பெரிய மாற்றம் இருக்குங்க. தேவையில்லாத கொழுப்புக்கள் எல்லாம் போயிடும். கொலஸ்ட்ரால் HDL நல்ல கொழுப்பு அதிகமாகும். பேட் கொலஸ்ட்ரால் LDL நம்ம வெசலில் எங்கெங்கே ஸ்டோர் ஆகிருக்கோ அதெல்லாம் கம்மியாகிட்டே வரும். ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம உடம்பே பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் பாடி, உடம்பு குறையிறதுக்கு உண்டான சூழ்நிலையை சிறப்பாக ஏற்படுத்தும். உடலில் உள்ள ராஜ உறுப்புகள் அத்தனையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இவ்வளோதாங்க கான்செப்ட்டு. ஸோ நிறைய பேர் என்கிட்ட கேட்டே இருந்தீங்க, காலை என்ன உணவு சாப்பிட்லாம், என்ன உணவு சாப்பிட்லான்ட்டு. ஆனால் நீங்களே என்ன நினச்சிட்ருக்கீங்கன்னா, தானியங்கள், பயிறு வகைகள், பருப்பு வகைகள்லாம் சாப்பிட்டா என் உடம்புக்கு ஏற்றுக்கிறது இல்லைன்னு சொல்கிறீங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் சில விஷயங்களை தப்பாக செய்கிறீங்க. டீ காஃபி சாப்பிட்றீங்க, கார்போஹைட்ரேட்ஸ் நிறைய எடுத்துக்கிறீங்க, நைட்டில் ரொம்ப லேட்டாக சாப்பிட்றீங்க. இதை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இதை செயல்படுத்தி பாருங்கள். 100% நம்ம வாழ்க்கை ரொம்ப நலமாக இருக்கும். மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு அனுப்புங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.